சொல்லி ஒயிட் அம்பாசிடர் கார் ஃபாஸ்ட்டாக வந்து நின்னது டோர் திறந்து அந்த ப்ரொடியூசர் கீழே இறங்கினாங்க கீழே இறங்கிட்டு எடுத்த உடனே என்னடா என்ன பெரிய பெரிய இதா பெரிய ஆர்டிஸ்டா பெரிய ஹீரோவா இப்போதான் வந்திருக்கேன் நாலஞ்சு படம் பண்ணியிருக்கேன் என்ன படம் கொடுக்கல என்ன மேற்க போட மாட்டியா உங்களெல்லாம் எத்தனை பேர் பார்த்துருக்கா ரோடு அலைய வேண்டாம் கேரக்டர் கிடையாது ஒன்று கிடையாது போடா நான் வந்து என்னங்க நீங்க தானே சொன்னீங்க அதனால வந்து இக்கிரேன் வீட்டுக்கு போக கேரக்டர் கிடையாது சரி ஓகே கார் கொடுங்க கார்லயே போறே சொன்னா கார் இல்ல கிடையாது அதுக்கு நீ வாடகை கொடுக்கணும் நடந்தே போறோம் அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட உண்மையாவே பணம் கிடையாது பாக்கெட்ல பணம் வச்சுக்கல இந்த மாதிரி நான் என்ன தப்பு பண்ண இவ்வளவு அவமானப்படுத்தாரு சொல்லிட்டு ஏவிஎம் ஸ்டுடியோல இருந்து அப்படியே நடந்து வர்ற செகண்ட் வீக் பதினாறு வயதுல இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போஸ்டர் எல்லாமே நடந்து இதே மைண்ட்ல ஓடுது அந்த பஸ்ல போறவங்க எல்லாம் இது எப்படி இருக்கு இது எப்படி இருக்குன்னு கேட்கறாங்க எனக்கு வந்து இப்படி நடந்து போயிட்டு இருக்கு இதை பார்த்து சொல்றாங்க அப்படிங்கிறது என் மைண்ட்ல பின்னாலே வர நாலஞ்சு பேர் ஏ பருட்ட இது எப்படி இருக்குன்னு வர்றாங்க என் மைண்ட்ல எல்லாம் என்ன ஓடுதுன்னா இதே கோடம்பாக்கம் ரோட்ல ஃபாரின் வண்டி எடுத்துக்கிட்டு அந்த கால் வந்து கால் மேலே கால் போட்டு உக்காது இதே ஏவிஎம் ஸ்டூடியோவில் அதே ஃப்ளோரில் வந்து போகலன்னு சொன்னால் நான் ரஜினிகாந்த் ரஜினிகாந்தில் கரெக்டாக வந்து ரெண்டரை வருஷம் ரெண்டரை வருஷத்தில் வந்து ஏவிஎம் செட்டியாரி குளிச்சிருந்த இட்டாலியன் ஃபியட் வண்டி நாலே கால் லட்சத்துக்கு வாங்கினேன் வெயிட் வர மாட்டேன்